delivery charge ஃப்ரீயாக பண்ணி தரலாண்ணா.
டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி தரலாம். அப்படியே கூடை கொஞ்சம்.
டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி தரலாம்.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இங்கேங்க ஆளுகள்லாம் யாரையும் காணோம், இல்லை வேலை முடிஞ்சுங்களா?
அண்ணா அண்ணா எல்லாம் வேலை முடிஞ்செல்லாம் வீடு போயிட்டாங்கண்ணா.
சரி சரிங்க. தீவன கூடைகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அப்படியே பார்க்கலான்னு தான் ஒரு வீடியோ எடுத்துடலான்ட்டு வந்தோம்.
ஆமாங்க. அப்படிங்களா?
ஆ
சரி வாங்கண்ணா, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுக்கிறதும் அந்த கூட போகிறதெல்லாம் காட்டிக்கலாங்க. லேட் ஆகி போச்சுன்னா எல்லாம் வீடு போயிட்டாங்க.
சரி சரிங்க.
சரி இருந்தாலும் சாம்பிள் இருக்குன்னா பார்க்கலாம் வாங்க, பார்க்கலாம் வாங்கண்ணா.
சாம்பிள் இருக்கு பார்த்துக்கலாம். சரி ஓகே. இந்த கடை வந்து எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
அண்ணா அந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில இருந்துங்க கொஞ்சம் தூரம் ஒரு நூறு மீட்டர் வந்தோன்னா அங்கே இருக்கண்ணா.
அது சென்னிமலை ம் சரி ஓகேங்க.
சென்னிமலப்பார் ரோட்டில் இருக்கும்.
சரி வாங்க அப்படியே கூடை பார்த்துடலாம்.
பார்க்கலாம்.
அதாவது இப்போதைக்கு இந்த நாலு மாடல் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை மூவிங்கில் இருக்கிறது இது மட்டும் தானுங்களா?
நான் நிறையா இருக்கேன் ஆனால் மூவிங்கில் இருக்க இது இருந்தால் இன்னும் இன்னும் இருக்கும். பட் அதை நாங்கள் போடல.
சரிங்க.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வெட்டுற கூடையெல்லாம் இருக்கண்ணா. அப்புறம் குதிரைக்கு தீவன பையெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். குதிரைக்கு தீவன பையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரெடி பண்ணிருக்கேன்னா.
சரி சரி.
பட் நீங்கள் சப்போஸ் இல்லை இப்போ ஆனால் இருக்குது. பட்டு செய்வோம், செ செஞ்சு தருவோம் செஞ்சுருவோம்.
ஆர்டர் கொடுத்தா பண்ணி தருவீங்க. சரி ஓகே. ஃபஸ்ட்டு இப்போ கைவசம் இருக்கிற கூடைகளோட குவாலிட்டி ரேட்டு இதை மட்டும் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்கண்ணா, பார்த்துடலாம்.
சரி ஓகே, நான் அப்படியே எடுங்க. ஃபஸ்ட்டு இது என்ன கூடைங்க?
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா அது மாடு தீவனம் கொண்டுண்ணா.
மாட்டு தீவன கூடை.
ஆமாங்க, மாடு தீவனம் கூட இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் நான் போட்டிருக்கோம்.
ஆ ஃபுல் ம்
குவாலிட்டியாக தான் கொடுத்துட்ருக்கோம், தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
சரி சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாஞ்சு வருஷமாக செஞ்சுட்ருக்கோம் அந்த கூடையெல்லாம். பாஞ்சு வருஷமாக செஞ்சுட்ருக்கோம். எங்கள் அப்பா செஞ்சாலும் அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் செஞ்சுட்ருக்கோம் அதெல்லாம்.
சரிங்க. ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கும் மழைக்கெல்லாம் அதில் அது ஆகாது.
சரிங்க
அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டியாக தான் போட்டிருக்கு. போட்டிருக்கு எல்லாம் நிறையா வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. நிறையா போயிட்டு தான் இருக்குது, கூடையெல்லாம் போயிட்டு தான் இருக்குது.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது எட்டு கிலோ டு அறுபது கிலோ வரைக்கும் போட்டுக்கலாங்க. இதில் போட்டுக்கலாம், அறுபது கிலோ வரைக்கும் போடலாம்.
ஐம்பது அறுபது கிலோ மட்டும் வெயிட் பிடிக்கும்.
இதில் போடலாம்.
இப்போ மாடு எல்லாம் முதிச்சுன்னா எந்த ப்ராப்ளம் ஆகாதுங்களா?
ஆனால் ஒன்றும் ஆகாதானா ஃப்ளெக்சிபிள் ஆகிடும்.
ஃப்ளெக்சிபிள் தான்.
ஆமாண்ணா, எப்படி போட்டாலும் ஒன்றும் ஆகாதுண்ணா, அது ஃப்ளெக்சிபிள் ஆகிடும்.
ஆ சரி சரிங்க. ஆ இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவாண்ணா அது.
நானூறுரூவா.
ஆமாண்ணா, இது ஒரு பத்து கோடிக்கு மேலே எடுக்கிறவங்களுக்குலாம் டெலிவரி சார்ஜ் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துருக்குறேண்ணா.
சரி சரிங்க. ஓ சரி ஓகே.
கூட நிறைய எடுக்கும்போது டெலிவரி சார்ஜ் நம்ம ஃப்ரீயாக பண்ணிக்கிறதாண்ணா அது.
சரிங்க, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்குட்டி கூட என்னது.
கண்ணுக்குட்டிக்கு
ஆமாம், இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா.
இரநூறுவா வருதுங்களா?
ஆமாண்ணா, இரநூறுவா வருதுண்ணா. பார்த்தீங்கன்னா கைப்பிடிக்கெல்லாம் ரப்பர் போர்டு வச்சு கொஞ்சம் தரமாக தானே பண்ணியிருக்கேண்ணா.
ம் சரிங்க. இப்போ
கைப்பிடி தூக்குறவங்களாம் ரப்பர் போர்டு கொடுத்து கொஞ்சம் தரமாக தான் பண்ணியிருக்கேன்.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட்டுனா, ஐம்பது கிலோ அறுபது கிலோ வெயிட் இருக்குங்கிறீங்க. இப்போ ரெண்டு பக்கம் பிடிச்சி தூக்கும்போது கைப்பிடி எதுவும் ஆகாதுங்களா?
ஆனால் எதுவுமே ஆகாதண்ணா. அப்படிலாம் வந்து தீவனம் போட்டு தூக்கும்போது உங்களுக்கு எதுவும் ஆகாதாண்ணா அதெல்லாம்.
சரி சரி. ஏன்னா இப்போ அந்த நட்டு வந்து லூஸாக லூஸாக ஏதாச்சும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்லங்க.
ஆனால் ஆனால் லூஸ் ஆகாது. நாங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து டைட் பண்ணி தான் கொடுப்போம். அது குறைஞ்ச ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கணும்.
ஹெவி டைட்டாக தான் கொடுப்பீங்க.
ஒரு ஆறு எட்டு வருஷம் கழிச்சதுக்கப்புறம் அது நைட்டாக லூஸ் ஆகாமல் டைட் பண்ணிக்கலாங்க. நான் டைட் வச்சு.
டைட் பண்ணாவே போதும். சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் வருங்க இந்த தீவனம் கூட?
ஆனால் இந்த கூட வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவாண்ணா அது.
இரநூறுவா வருது.
ஆமாங்க, இந்த கூட இரநூறுவாங்க.
சரிங்க. அடுத்து
இது இந்த கூடையும் இருக்குன்னா அது வந்து சாணி அழிக்கிற சாணி ஒழிக்கிற கூடைங்க.
சாணி வலிக்கிற கூடை.
ஆமாங்க, சாணி அள்ளிக்கலாம், குப்பை அள்ளிக்கலாம்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன குழந்தைங்க கூட தூக்குறா இருந்தால் கூட அதில் கொஞ்சம் ஈஸியாக தூக்கிக்கலாம்.
நல்லா ஈஸியாக இலகுவாக தூக்குற மாதிரி செட் பண்ணியிருக்கீங்க.
அதெல்லாம் வந்து. ஆமாம் ஆமாங்க, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குன்னா எல்லாருமே தூக்குற மாதிரி செட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
சரி சரிங்க. இப்போ வந்து எனக்கு இன்னொரு டவுட்டுங்க. இப்போ கட்டட வேலைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆனால் கட்டுறதால கேரளாவிலும் சரி தமிழ்நாடும் சரி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சட்டிக்கு பதிலாக அது யூஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க. நிறைய பேர் வாங்குற ஆளுங்களாம் இருக்காங்கண்ணா அது.
சரி சரி. கட்டட வேலைக்கு இந்த இதில் வந்து ஆற்றில் இருந்து உள்ள மண் எடுப்பாங்க தெரியுங்களா? மண், களிமண், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் எடுக்கிறதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் யூஸ் பண்ணிக்கலாம் அது.
ஏன்னா இப்போ தண்ணியில் டயருங்கெல்லாம் தண்ணியில் போகும்போது எந்த ஃபால்ட்டும் ஆகாது.
ஆனால் ஒன்றும் ஆகாதாண்ணா, ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும்.
சரி சரிங்க.
மழையில நனைஞ்சு, அதான் மழையிலேயே ரொம்ப வருஷம் வருது இல்லை, அதெல்லாம் தண்ணியில் போட்டு தூக்கினா ஒன்றும் ஆகாதாண்ணா அது.
தண்ணியில் ஓட்டாலும் எதுவும் ஆகாது.
எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாது.
இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் இது வந்து நூறுரூவாண்ணா கூட இன்னும்.
நூறுரூவா வருது.
ஆமாங்க.
சரிங்க. சரி ஓகேண்ணா. அடுத்து இந்த படா சைஸில் வச்சுருக்கீங்க,
ஆமாண்ணா, இது வந்து லிஃப்ட் கூட என்னது கிரெயின் கூட.
லிஃப்ட்டு கூட கிரேனுக்கு யூஸ் பண்ணுறது.
ஆமாங்க, இப்போ வந்து ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு பில்டிங்கெல்லாம் கட்டும்போது மணல் ஜல்லி செங்கல் எல்லாம் மேலே ஏற்றிட்டு போய்க்கலாம்ண்ணா.
சரிங்க.
வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் கிணறு வெட்டுறவங்க வந்து அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. அது வந்து
அந்த கிணத்து கீழ இருந்து ஈரமணல் எடுக்கும்போது வெயிட் ஓவராக இருக்கும்.
ஆமாம், மணல் மண் கல்லெல்லாம் போட்டு மேலே தூக்கிக்கலாம்ண்ணா அது.
சரி, அப்படி பார்க்கும்போது இது வந்து எத்தனை கிலோ லோடு பிடிக்குங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்ச ஒரு நூற்றம்பது டு இரநூறு கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கண்ணா அது.
நூற்றம்பது டு இரநூறு கிலோ மட்டும் வெயிட் பிடிக்கும்.
ஆமாங்க, அந்த பீடிங்கெல்லாம் தொட்டு பாருங்க, அவ்வளோ ஹெவியாக தான் கொடுத்துருப்போம்.
நல்லா ஹெவியான பீடிங்.
ஆமாங்க, பீடிங்கெல்லாம் வந்து ஹெவியாக தான் இருக்குங்க. அதனால எதுவும் ஆகாதுண்ணா அது.
சரி சரிங்க. ஆ இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் இது வந்து ஆறுநூறுவாண்ணா. இந்த கூட வந்து ஆறுநூறுவாங்க.
அறநூறுரூவா வருது.
ஆமாங்க,
சரி ஓகே. இப்போதைக்கு கைவசம் இந்த நாலு மாடல் தான் இருக்குது.
இருக்கு இருக்குண்ணா.
அது போக வேறு மாடல் வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
அண்ணா வேறு மாதிரிலாம் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைக்கெல்லாம் கூட தீவன பயிர் செஞ்சுட்டு இருக்கேண்ணா.
சரிங்க.
குதிரைக்கு பட் அது இப்போ இல்லை, காலையில் வந்து கொஞ்சம் நேரமாக தான் எடுத்து காட்டியிருப்பேன்.
சரி சரிங்க.
குதிரை கூட தீவன பயிரில் செஞ்சு கொடுத்துருக்குறாண்ணா.
சரி ஓகேண்ணா. இப்போ இது வந்து தேவைப்படுறவங்களுக்கு வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
அண்ணா வாங்கிக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ ஓர்ஸ்லாம் வாங்கும்போது வந்து விலை அனுசரித்து தருவீங்களா?
ஆனால் கண்டிப்பாக ஹோல்சேல் வாங்கும்போது அனுசரிச்சு கொடுத்துருவோண்ணா.
அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துருவோங்க, அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
சரி ஓகே. இப்போ வந்து நான் ஒரு பத்து கூட வேணும் இந்த ஏரியா இல்லை வேறு ஏரியா, இப்போ சேலம், கன்னியாகுமரி இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வந்து கேட்டாங்கன்னா எப்படி கொடுப்பீங்க?
ஆனால் ஆனால் நீங்கள் எவ்வளோ தூரம் இருந்து கூப்பிட்டாலும் நாங்கள் கர்நாடகா, கேரளா, எங்கே ஆல் இண்டியா ஃபுல்லாக எங்கேருந்து கூப்பிட்டாலும் டெலிவரி பண்ணப்படுவோம்ண்ணா. டெலிவரி கொடுத்துருவோம்.
எங்கேருந்து கூப்பிட்டாலும் டெலிவரி பண்ணிடலாம்.
ஆ ஆமாண்ணா, பார்சல் வச்சு விட்ருவோம்.
எப்படி லாரி சர்வீஸுங்களா இல்லை பஸ்ஸுலையா?
லா லாரி சர்வீஸ் அண்ணா, நிறையா பார்சல் ஆஃபீஸ் இருக்குது. விஆர்எல்ஆர், அப்போ விஆர்எல், எம்எஸ்எஸ் இருக்குங்க, ஏ ஒன் இருக்குது, எல்லாத்துலேயும் ஏதோ ஒன்றில் வச்சு விட்ருவோங்கண்ணா.
ஓ, இப்போ ரெகுலராக அனுப்பிச்சிட்டு இருக்கீங்களா?
நான் ரெகுலராக போயிட்டு டெய்லி வந்து ஒரு நாலு பார்சல் அஞ்சு பார்சல் போயிட்டு தான் நான் கம்பல்சரி.
போயிட்டு தான் இருக்கு. இப்போ அதுக்கெல்லாம் பேமெண்ட் எப்படி வாங்குறீங்க?
ஆனால் அதெல்லாம் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கால் பண்ணி சொன்ன உடனே இப்போ நீங்கள் அட்ரஸும் அமௌண்ட் போட்டுட்டீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பார்சல் வச்சுட்டு எல்லாரும் காப்பி அனுப்பி விட்ருவோம்ண்ணா.
அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணணுமா?
இல்லை இல்லை, நீங்கள் கால் பண்ணிட்டு அட்ரஸ் அனுப்பும்போது அமௌண்ட் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வச்சுட்டு உங்களுக்கு எல்லாரும் காப்பி அனுப்பி விட்ருவோம்.
ம். ஓ, அப்போவே ஆஃப் அன் ஹவர்லேயே எல்லாம் முடிஞ்சிடும்.
ஹாஃப் அன் ஹவர்லேயே அப்போ பணம் போட்டு ஹாஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு எல்லா காப்பி அனுப்பி விட்ருவோம்.
சரி சரிங்க. சரி ஓகேங்க. சரி, எனக்கு இன்னொரு சந்தேகங்க.
ஸோ
இப்போ வெளி மாநிலத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னீங்க. இப்போ ஆந்திரா, கர்நாடகா அந்த சரௌண்டிங்ல இருந்து கூப்பிட்டாங்கன்னா எப்படி ஸ்லாங்கு அந்த மொழி வந்து வேற போடும்போது பேசி சமாளிச்சிருவீங்களா?
சரிங்க.
உங்களுக்கு பேச
ஆனால் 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை, கால் பண்ணால் போதும். கால் பண்ணி இப்போ கூடன்னு சொல்லிட்டா போதும்னா அடுத்த மாதிரி நம்ம இப்போ இப்போ அவங்க இதுலேயே வந்து பே பேசுனதா பேசிக்கலாம்னா பேசி பேசி பேசிக்கலாம்ண்ணா பேசிக்கலாம்.
ஆ உங்க ஸ்லாங்லேயே பேசிக்கலாம். சரி ஓகே. அப்போ கூட மாடல் வேணுனாலும் இருக்கிறத அனுப்பிச்சு விடுவீங்களா வாட்ஸ்அப்பில்?
ஆனால் எந்த மாடல்னா அவங்க டவுட்டு கேட்டால் கூட நாங்கள் இருக்கிற மாதிரிலாம் அவங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுவோம்.
சரிங்க.
அப்புறம் அதை பார்த்து அவங்க என்ன தேவைப்படுதோ அதை வாங்கிக்கலாம், நாம வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி இன்னொரு டவுட்டு, நீங்கள் வந்து எத்தனை வருஷமா இந்த லைனில் இருக்கிறீங்க?
சொல்லுங்கண்ணா.
உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்?
ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கேண்ணா கூட போடுறதுல.
சரிங்க,
அதுக்கு முன்னாடி டயர் ஆத்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த கூட போடுறதுல பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கேண்ணா அதில்.
பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆமாங்க.
ஒரு கூடை தயார் பண்ணுறதுக்கு வந்து எத்தனை மணி நேரம் ஆகுங்க? எத்தனை ஆள் வேலை செய்யணும் ஒரு கூடைக்கு?
ஆனால் ஒரு கூடை தயார் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டயர் ஒரு டயர் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்ண்ணா ஒருத்தர் அறுக்கிறதுக்கு.
ஆ,
அப்புறம் அதை வெட்டி இங்கே வந்து போடும்போது ஒரு கூடை வந்துட்டு குறைஞ்ச ஒரு இருபது நிமிஷமாக அது ஆயிடுண்ணா.
இருபது நிமிஷம் குறைஞ்சது.
இருபது நிமிஷம் குறைஞ்ச இருபது நிமிஷம் ஆயிடுண்ணா.
அது பெரிய கூடைங்களே இன்னும் எச்சாகும் டைம்.
இன்னும் எச் ஆகுண்ணா, டைமிங் எச் ஆகும்.
சரி சரிங்க.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவரில் ஆகிடும்.
ஆஃப் அன் ஹவர் ஆயிரும்.
ஆயிடும் ஆயிடும்.
அப்போது சராசரியாக ஒரு ஆள் வேலை செஞ்சாங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை கூட ப்ரொடக்ஷன் எடுப்பீங்க?
ஆனால் ப்ரொடக்ஷன் எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு முப்பது கூட தான் நான் போட முடியும்.
அது எச்சும் ஆகலாம் கம்மியும் ஆகலாம், அது ஒரு டைம் வேலை இழுக்கிறத பொறுத்து.
ஆமாம், ஒரு இருபதுலேருந்து முப்பது. ஆமாங்க ஆமாங்க.
சரி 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 ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரி கூடைகள் வேணால் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
நான் என் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது டபுள் சைபர் இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணுங்கண்ணா.
ம்,
இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு சைபர் ஏழு நாற்பத்தாறு சைபர் நாலு எழுபத்தி ஆறுங்கண்ணா.
எழுபத்தி ஆறு.
ம், பிரகாஷ் டயர் கடை.
பேர் வந்து பிரகாஷ். டயர் கடை லொக்கேஷன் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுங்க.
நான் டயர் கடை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியிலேருந்துங்க சென்னிமலை போகிற ரோட்டில் நூறு மீட்டர் வந்தோடனே ரைட் சைடு இருக்குண்ணா கடை.
ரைட் சைடில் இருக்குது.
ஆமாங்க,
உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு கூட கடைக்கே வந்துடலாம் தேவைப்படுறவங்க.
கடைக்கே வந்துடலாங்கண்ணா.
சரி ஓகே.
நீங்கள் எந்த டைம் வந்தாலும் எடுக்கலாம். நீங்கள் பத்து மணிக்கே வந்த கடைக்கு வந்தாலும் நாங்கள் வந்து எடுத்து தருவோம், மெட்டீரியல் எடுத்து தருவோம்.
எந்த டைம்? ஓ சரி ஓகேங்க. ரொம்ப நன்றி. இந்த மாதிரி தீவன கூடைகள் வேணால் கான்டாக்ட் பண்ணுறவங்க கிட்ட தெளிவாக பேசிக்கிங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுறாங்கன்னா விலை கொஞ்சம் அனுசரித்து கொஞ்சம் குவாலிட்டியான கூடைகளாக கொடுங்க.
ஆனால் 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 தரமாக தான் கொடுத்துட்ருக்கோம். பாஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்கோன்னா டெய்லியும் போயிட்டு தான் இருக்குது.
ஆ
தரமான கூடைகள் மட்டும்தான் நான் போட்டு அனுப்பிட்டு இருக்கோம். அப்படி முன்ன பின்ன ஏதாவது டேமேஜ் இருந்தால் கூட நாங்கள் அதை வெட்டி அதை நாங்கள் வந்து வேஸ்ட்டாக தரும், பொடி வேஸ்ட்டு தான் அந்த மாதிரி அந்த மாதிரி வேஸ்ட்டு தான் போடுவோம்.
ஆ அந்த மாதிரி வேஸ்ட்டில் போட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாங்க, அதெல்லாம் அந்த மெட்டீரியல்லாம் செய்ய மாட்டோமாண்ணா,
ஏன்னா இல்லைன்னா பதினஞ்சு வருஷமாக குவாலிட்டியாக பண்ணி தர முடியாது.
பண்ணி தர முடியாது. இந்த மாதிரி குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் பண்ணுறது.
சரிங்க.
அப்படி இல்லை அப்படி ஏதாவது டேமேஜ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி வெட்டி அந்த அந்த மாதிரி வேஸ்ட்டு போயிருமாண்ணா அதெல்லாம்.
ஓ, அப்போ வாங்குற டயர்லாம் அந்த மாதிரி வேஸ்டேஜாக இருக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஆனால் வேஸ்டேஜும் வாங்குதுன்னா கூடையும் ஆகிறத வேஸ்டேஜும் ஆகிறதானா அப்புறம் முன்ன பின்ன இருக்கும். அப்படியே நான் வேலை செய்யறதுல அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கேன் அப்படியே.
சரி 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 ஓகேண்ணா. எந்தெந்த ஊருக்கு டெலிவரி பண்ணுறீங்க? அதாவது எந்தெந்த ஸ்டேட்டு?
ஆனால் நாங்கள் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவும் பண்ணியிருக்கோம், கேரளா அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க,
கர்நாடகா எப்பாச்சும் பண்ணுற உண்டு. வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேருந்து வாங்கிட்டு தானே இருக்காங்க, வாங்கிட்டு தான் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
எல்லா ஸ்டேட்லேயும் வாங்கிட்டு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.